அனைத்து ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, உறவுக்கு உயிர் ஆபத்து எப்போது? ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கு, தாத்தா பாட்டிக்கு எப்படி இருக்கு, மாமாவுக்கு இவனுடைய ஜாதகத்தின்படி மாமாவுக்கு எப்படி இருக்கு, அப்பாவுக்கு எப்படி இருக்கு, சித்தப்பாவுக்கு எப்படி இருக்கு, பெரியப்பாவுக்கு எப்படி இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எப்படி இருக்கு, இந்த மாடியில் ஒருத்தன் குடி வந்திருக்கேன் அவனுக்கு எப்படி இருக்கு, இப்படியெல்லாம் நிறைய கேட்பாங்க. நம்ம ஜோசியம் ஜோசியக்காரங்களுக்கு ரொம்ப பொறுமை ரொம்ப அவசியம். அதாவது அஞ்சு பேர்த்து ஜாதகத்தையும் கொண்டு வந்தோம்னா காசு நிறையா வரும்னு சொல்லி ஒரே ஜாதகத்தில் அஞ்சு பேர்த்துக்குமே பார்க்குற ஆள்லாம் இருக்கு. ஒருத்தர் ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு அம்மாவுக்கு எப்படி இருக்கு, அப்பாவுக்கு எப்படி இருக்கு, தாத்தாவுக்கு எப்படி இருக்கு, பாட்டிக்கு எப்படி இருக்கு, அடுத்த ஒருத்தன் பிறக்க போறேன் அவன் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இப்படிலாம் கேட்குற ஆளை நிறைய பார்த்துருக்கோம். அந்த உறவுக்கு உயிர் ஆபத்து எப்போது வரும்னு சொல்லி நம்ம ஜோதிட மூல நூல்களில் ஒரு குறிப்பு படித்தேன். அந்த குறிப்பு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று இந்த பதிவை வந்து நான் வெளியிடுறேன். உறவை குறிக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு தெரியும். செவ்வாய் என்றால் சகோதரன், குரு என்றால் குழந்தை, சுக்கிரன் என்றால் மனைவி, ராகு கேது என்றால் தாத்தா பாட்டி, சூரியன் என்றால் அப்பா, புதன் என்றால் மாமா. ஓகேவா? இதுதான் உறவை குறிக்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்கள் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில் சனி இருந்தால், அந்த திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் தாயினுடைய உயிருக்கு கண்டம் சொல்லு அப்படின்றார். அப்ப சந்திரன் எங்க இருக்கோ அதிலிருந்து பத்தாம் இடத்துல சனி இருந்து சனி திசை வந்து விட்டாலோ சந்திர திசை வந்து விட்டாலோ தாய்க்கு ஒரு உயிராபத்து ஏற்படும் என்று சொல்ல வேண்டும். ரெண்டாவது, சந்திரன் நிற்கும் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் சகோதரனுக்கு உயிர்கண்டம் சொல்லு. அப்ப மூணாம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்க்கணும், செவ்வாயையும் பார்க்கணும், சந்திரனுக்கு பத்துல செவ்வாய் இருக்கான்னு பார்க்கணும். மூணாம் இடத்தினுடைய அதிபதி நீசம் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கான்னு பார்க்கணும். அப்படி பார்த்து சந்திர திசையோ அல்லது செவ்வாய் திசையோ நடைமுறைக்கு வந்து விட்டால் உடன் பிறந்த தம்பி தங்கச்சிக்கு உயிராபத்து உயிர் கண்டம் ஏற்படும் அதுக்கடுத்து சந்திரன் நிற்கும் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில் குரு இருந்து அந்த குரு நீசமாகி போனாலோ, ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து விட்டாலோ, அல்லது தீய கிரகத்தினுடைய சேர்க்கையில் இருந்தாலோ குழந்தைக்கு ஒரு உயிர்கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து சந்திரன் நிற்கும் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் மனைவிக்கு ஒரு கண்டம் ஏற்படும். அப்ப சுக்கிரன் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து மனைவிக்கு குறிக்கக்கூடிய இடம் வந்து ஏழாம் இடம். அந்த ஏழாம் பாவகம் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கான்னு பார்க்கணும், அல்லது தீய கிரகத்தினுடைய பார்வை பெற்றிருக்கான்னு பார்க்கணும், தீய கிரகத்தோடைய ராகு கேதுவோட சேர்ந்திருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் மனைவிக்கு ஒரு கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்றான். அதுக்கடுத்து சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பத்தாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்து அந்த ராகு திசை கேது திசை அல்லது சந்திர திசை வரும்போது தாத்தா பாட்டிக்கு உயிராபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லு. அதுக்கடுத்து சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பத்தாம் இடத்துல சூரியன் நின்று சூரிய திசையோ சந்திர திசையோ வந்தால் அப்பாவுக்கு கண்டம் சொல்லு. அப்போ ஒன்பதாம் இடத்தை நீங்க பார்க்கணும். தந்தை என்று சொன்னால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும், ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதியை பார்க்கணும். அந்த அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கா, தீய கிரகத்தினுடைய சாரம் வாங்கியிருக்கா, அல்லது நீசம் பெற்ற சாரம் வேணுமோ வாங்கியிருக்கா அப்படின்றதெல்லாம் கவனம் எடுத்து பார்த்து அதை சொல்லணும். அப்பாவுக்கு கண்டம் சொல்லு. அதுக்கடுத்து சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில் புதன் இருந்து மாமன், மாமனுக்கு உரிய இடம் பாவகம் அஞ்சாம் பாவகம். அந்த அஞ்சாம் இடத்தின் பாவக அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலோ நீசமானாலோ நீசம் பெற்ற கிரகத்தினுடைய சாரத்தை வாங்கியிருந்தாலோ அந்த திசை வரும்போது, எந்த திசை, புதன் திசை வரும்போது அல்லது சந்திர திசை வரும்போது மாமாவுக்கு, தாய் மாமாவுக்கு ஒரு கண்டம் சொல்லு அப்படின்னு சொல்றான். இது கரெக்டாக வருகிறது. இதன்படி சந்திரன் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்க நீங்கள் தவறிவிடக் கூடாது. அந்த பத்தாம் இடத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்திற்கு சம்பந்தமான பாவகத்தை பார்க்க வேண்டும். அந்த பாவக அதிபதி எப்படி இருக்கிறார் என்று பார்த்து இந்த பலனை கவனமாக நீங்கள் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னீங்க அப்படின்னா அது சரியாக நடக்கும். அல்லது ஏற்கனவே எனக்கு சந்திரனுக்கு எதிர்த்தாப்புல சந்திரனுக்கு பத்துல சனி இருக்கு சார், கரெக்டா அந்த திசா புத்தி முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒருத்தர் வராரு, நம்ம கிட்ட வராரு, அவருக்கு இதே அமைப்புல இருக்கு, சந்திர திசை பத்துல வந்து சனி இருக்கு, ஆனா முடிஞ்சிருச்சு அவருக்கு சந்திர திசை முடிஞ்சிருச்சு. அப்ப சனியை பார்க்கணும். தாய் அப்படின்னா நாலாம் இடத்தை பார்க்கணும், சந்திரனை பார்க்கணும். நாலாம் இடமும் மோசம், பத்தாம் இடமும் மோசம் அப்படின்னா அந்த திசை வந்துருச்சுன்னா அந்த திசையில் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, அந்த திசை முடிஞ்சிருச்சுன்னா அந்த திசையில் உங்களுக்கு தாய் கண்டமாயிருப்பார்கள், தாய்க்கு ஒரு உயிர் ஆபத்து ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, ஆமாங்க அந்த வருஷத்துல என்னுடைய தாயார் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். புரியுதா? இது மாதிரி நடந்த விஷயங்களை சொல்லுவதற்கு நம்ம அந்த திசாபுத்தில நடைமுறைக்கு வந்து முடிஞ்சிருச்சா அப்படின்றத பார்க்கணும். பார்த்துட்டு அதை நீங்க சொல்லணும். சொல்லும் போது சரியாக இருக்கிறது, நீங்க சொன்னது கரெக்டா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லுவார். ஓகேவா? ஓகே, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஜாதகத்துல குளறுபடி இருக்கு, சந்தேகமா இருக்குன்னா எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். பார்த்துட்டு ஒரு சின்ன விஷயம் சொல்றதுக்கெல்லாம் நீங்க காசு தர வேண்டாம். ஓகேவா? ஃபுல்லா பார்க்கணும்னா தான் நம்ம கேட்கறது. மற்றபடி எல்லாமே நம்ம இலவசமா சின்ன சின்ன விஷயங்களை ஒரு சேவை மனப்பான்மையோடு அவங்களுக்கு நம்ம கைடன்ஸ் பண்றோம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.